குட்டீஸ், welcome to விளையாட்டு சமையல். இன்னைக்கு நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் தெரியுமா? இந்த பூஜா பொண்ணும் ஷஃபா பொண்ணும் செஞ்ச வேலையை பாருங்கள் இன்னைக்கு வீடியோவில். பாவம் பூஜா, சரியான ஜுரம். பொண்ணு என்னதான் பண்ண போகிறாளோ. வாங்க அவளுக்கு மருந்து ஊற்றி விட்டுறலாம். வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம்.
Aunty aunty.
ஆ என்னம்மா?
ஆன்ட்டி, பூஜா அங்கே போய் உங்களுக்கு தெரியாமல் அருவியில் குளிச்சு பாம்பு வேற பார்த்துட்டா. அதனால காய்ச்சல் வந்துருச்சு. உங்ககிட்ட சொல்லக்கூடாதுன்னு ரகசியமாக பேசிட்டு வராங்க ஆன்ட்டி.
ஐயோ, என்னம்மா சொல்கிற? இப்படி என்ன பண்ணாளுங்க? என்கிட்ட விளையாட போகிறேன்னு தானே சொன்னாளுங்க.
உங்ககிட்ட பொய் சொல்லியிருக்காங்க ஆன்ட்டி. போய் பாம்பை பார்த்துட்டாங்க குளிக்கும் போது.
ஐயோ, எங்கம்மா இப்போ இருக்காங்க?
வந்துக்கிட்டே இருக்காங்க ஆன்ட்டி.
சரிம்மா சரிம்மா, நான் பார்த்துக்கிறேன். என்னம்மா பூஜா, என்ன ஆச்சு? ஏன் அழுதுட்டே வர? அம்மா, ஷஃபா என்ன குளிக்கிற இடத்துக்கு கூட்டிட்டு போனாம்மா. அங்கே பாம்பு வந்துருச்சு. நல்லா தான் குளிச்சிட்டு இருந்தோம். அங்கே திடீர்னு பாம்பு வந்துருச்சு. நான் அதை பார்த்து பயந்துட்டேம்மா. ஐயோ, தலைலாம் ஏம்மா இப்படி விரிச்சு போட்டு வச்சிருக்கீங்க? என்ன ஆச்சுன்னே தெரியலையே இந்த பிள்ளைக்கு. ஷஃபா, நீ நல்லா இருக்கியா?
ஆ நல்லா இருக்கேன் ஆன்ட்டி. இவ தான் ஆன்ட்டி பயந்துட்டா.
சரி சரி இரு. வா பூஜா, இதை நான் வச்சுட்டு வரேன் இரு. வா பூஜா, ரப்பர் பேண்டு. என்னம்மா உடம்பு இப்படி நெருப்பா கொதிக்குது? ரொம்ப பயந்துட்டியா?
ஆமாம்மா.
சரி சரி இரு இரு, அம்மாவுக்கு தெரிஞ்ச கை மருந்துலாம் உனக்கு ஊத்துறேன். ஏம்மா போற? வா ஷஃபா, உனக்கும் நான் ஜடை போட்டு விடுறேன். உனக்கும் இல்லைன்னா தலை ஈரமாக இருக்குல்ல, காய்ச்சல் வந்துட போகுது. உன் தலை நல்லா காஞ்சி தான் இருக்கு. இப்படி பண்ணி வச்சிருக்கீங்களேன்ட்டு சொல்லாமே போயிட்டீங்களே நீங்கள்.
நல்லா திட்டி அடிப்பாங்கன்னு பார்த்தா இப்படி கொஞ்சிட்டு இருக்காங்க. நம்ம அம்மா மாதிரிலாம் அவங்க இல்லடி, நல்ல அம்மா.
ம் நீ தான் சொல்லணும். ம் நானும் அடிப்பாங்கன்னு நினச்சி வந்து ஸ்பீடாக சொன்னால் இவங்க எதுவுமே செய்யலடி. ச்சே, வேஸ்ட்டாக போச்சு. சரி விடு, நம்ம போகலாம் இப்போ வீட்டுக்குள்ளே வா. நீ உட்காருமா ஷஃபா. நீ வா பூஜா, உனக்கு நான் மருந்து ஊற்றி விடுறேன். இருமா, நான் ஒவ்வொரு மருந்தாக உனக்கு உடச்சி ஊற்றி விடுறேன். முதல்ல இந்த மருந்தை ஊத்துறேன் வா. இங்கே பாரு, ப்ளூ கலர் மருந்து உனக்கு பிடிக்குமே, அதுதான். குடிச்சிருமா, குடிச்சிருச்செல்லம், சரியா? ம் சி நல்ல பொண்ணு, எல்லாம் குடிச்சிட்டா. ம் ரெண்டாவது மருந்து ஊற்றிடலாம்.
என்ன இந்த பாட்டில் திறக்கவே வரல? ம், ஒரு வழியாக ஊற்றியாச்சு. இதையும் குடிச்சிருடி தங்கம், டக்குன்னு ஜுரம் கேட்டுருண்டி. இன்னும் ஒரு மருந்து தாண்டி இருக்கு தங்கம், இதையும் குடிச்சிடு தங்கம், குடிச்சிருடி என் பட்டு. ஜு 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 தங்கம், ஏண்டி போற அவ பேச்சை கேட்டுட்டு? ம், குடிச்சிட்டியா? செல்ல பொண்ணா பூஜா எல்லா மருந்தும் குடிச்சிட்டா. நீங்களும் இந்த மாதிரி குடிச்சிக்கணும் சரியா? ஆ, பூஜாவை இப்போ தூங்க வைப்போம், பாவம் ரொம்ப ஜுரம் அடிக்குதுல்ல. இந்த மருந்தெல்லாம் எடுத்து வச்சுட்டு தூங்க வைப்போம். ஷஃபா, நீயும் என் பூஜாவோட படுத்து தூங்கு ஷஃபா. இந்தா, நான் வந்து உனக்கு முதல்ல பெட்டு போட்டுறேன், பெட்ஷீட் விரித்து தரேன், அதுக்கு மேலே படுத்துக்கோங்க நீங்கள் ரெண்டு பேரும். படுமா பூஜா, படுடி ஷஃபா, ரெண்டு பேரும் படுத்துக்கோங்க. நல்லா தூங்குங்க. நீங்கள் போயிட்டு வந்ததுக்கு அடிச்சு போட்ட மாதிரி இருக்கும். நல்லா தூங்குங்க, வாயெல்லாம் மருந்தாக இருக்குப்பா. லைட் ஆஃப் பண்ணிடுறேம்மா, தூங்குங்க. பொண்ணுங்க பாவம் எங்கே போய் பயந்துட்டு வந்தாங்களோ தெரியல, நல்லா தூங்கட்டும். இவர் வேற எங்கே போனாருன்னு தெரியல. இவரை பார்த்தா கூட பயம் சரியாயிடும், பொண்ணு கொஞ்சம் தெளிவாயிடுவா. எங்கே போனாருன்னு வேற தெரியலையே. சரி, அடுத்தது பார்ப்போம் நம்ம. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பாய் பாய் செல்லக்குட்டீஸ், நெக்ஸ்ட் எபிசோடில் பார்க்கலாம்.